நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பட்டம் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி வந்துட்டு பெரிய ஒரு கவர் வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் கவர் தான் இல்லை, எந்த கவர் வேண்டாலும் வந்து எடுத்துக்கலாம். நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஈ குச்சி, தொடப்ப குச்சி வந்துட்டு நல்லா திடமாக இருக்கணும், இது எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்ஸரு, அப்புறம் வந்துட்டு ஒரு நூல் சைடில் கட்டுறதுக்கு நூல், அவ்வளோதான். மிஷின் நூல் தான். நீங்கள் வந்து வேறு நூல் வேணாம், மிஷின் நூல் இல்லைன்னா வந்துட்டு வேறு நூல் கொஞ்சம் திக்காக உள்ளது வந்து எடுத்துக்கோங்க. பூ கட்டுற நூல் வந்து வேண்டாம், அது வந்து சிக்கிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கணும். இந்த இதை எடுத்து கரெக்டாக இந்த ஓரத்தில் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு சைடில் உள்ளது வந்துட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த எக்ஸ்ட்ரா பேப்பர் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், சதுரம் வடிவில் வந்து இருக்கணும். நாலு பக்கமும் வந்துட்டு சமமாக வந்து இருக்கணும். பாருங்கள், கரெக்டாக இந்த நடுவால் வச்சுட்டு ஒரு ஈக்குச்சி வந்துட்டு இந்த முனையில் வச்சுட்டு வந்துட்டு நல்லா கட்டிடுங்க. நல்லா சுற்றிட்டு நல்லா இறுக்கமாக கட்டிக்கோங்க. இப்போ அதே போலயே இந்த சைடும் கட்டிக்கலாம். குச்சி வந்து சமமாக இருக்கணும் அந்த பேப்பருக்கு. நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு வந்து கட்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டும் போது வந்துட்டு இந்த மாதிரி சுருக்கம் விழுகணும். அந்த மாதிரி வந்து டைட்டாக கட்டணும். இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி. பாருங்கள், ரெண்டு குச்சி. இது வந்துட்டு ஒரு குச்சியாக இருந்தால் அவங்க வந்து நீங்கள் ஒரு குச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு குச்சி இது வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு மேல் ஏற்றி இந்த மாதிரி வந்து பிடிச்சிட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள குச்சி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்துட்டு டைட்டாக வந்து கட்டிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து வந்து கட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாட்டம் நல்லா டைட்டாக வந்துட்டு சுற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா சுற்றி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இங்கே நல்லா டைட்டாக கட்டியாச்சு. இப்போ இந்த சைடுமே நல்லா வந்து ரெண்டு சைடு நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. ரெண்டு சைடு ரெண்டு குச்சியுமே தனித்தனியாக வந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து ரெண்டு வாட்டி சுற்றி வந்து கட்டிக்கலாம். கட்டியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு சமமாக வச்சுட்டு ஒரு சைடு வந்து இப்போ வந்து கட்டிக்கலாம்.
நீங்கள் கட்டுறதை பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக கட்டணும். அதுக்காக ரொம்ப டைட்டாக கட்டணும்னு வந்து நூல் வந்து ரொம்ப வெயிட் ஏற்றக்கூடாது. இப்போ அடுத்த சைடு அந்த மாதிரி கட்டிக்கலாம். நீங்கள் பட்டம் செய்யும் போதே இந்த மாதிரி ஒரு இது மாதிரி வந்துட்டு வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப நல்லா நம்ம பேப்பர் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னாவே தெரியும். நல்லா இந்த மாதிரி குழியாக இந்த மாதிரி பண்ணுற மாதிரி நல்லா எல்லாமே டைட்டாக வந்துட்டு பண்ணுங்கள். பாருங்கள், இந்த லென்த்துக்கு வந்து 3ஆக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 நூல் வந்து இருக்குது ஒரு இதில். இந்த லென்த்துக்கு வந்து எடுத்துக்கோங்க.
என்னடி பண்ணுற?
இருங்க, பாருங்கள், இந்த இதை வந்துட்டு இங்கே வந்துட்டு பின்னாடி திருப்பிக்கணும். பின்னாடி திருப்பிட்டு இப்போ இங்கே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த நூல் வந்து உள்ளே விடணும். பார்த்திங்கன்னா ரெண்டு குச்சியும் வந்துட்டு சேராமல் இருக்கும், அங்கங்கே ஆடும். அதனால் வந்துட்டு இதை வந்து நல்லா வந்து டைட்டாக இடி வந்து கட்டிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த சைடு வந்து ஹோல்ஸ் போட்டு அப்படியே நூல் வந்து வெளியே எடுத்துருங்க. ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக போடக்கூடாது, ரொம்ப குட்டியாக தான் போடணும். அதே மாதிரி பேப்பர் பார்த்திங்கன்னா நடுவால் எந்த ஒரு ஹோல்ஸுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பேப்பரை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஏன்?
பாருங்கள், இப்போ ரெண்டையும் நல்லா இறுக்கி கட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம கட்டினதுலேருந்து இது வந்து ஒரு ஜான் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அங்கேயும் ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நூல் பார்த்திங்கன்னா 3 அடி இருக்கும். அங்கேயும் ஒரு ஹோல்ஸ் போட்டு வந்து கட்டிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு தூக்கி பிடிக்கணும். தூக்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அங்கேருந்து அப்படியே கீழே வரணும். மேலே சரிசமமாக பிடிச்சிட்டு கீழே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நடுவால் வந்து சரிசமமாக வச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு உள்ளதை வந்துட்டு இப்போ வந்து இந்த நூலை வந்து லூஸ் கொடுக்கணும். லூஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து விரல் வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம் பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா. அதே போலவே இந்த சைடு உள்ள நூல் இப்போ லூஸ் கொடுத்துட்டு இந்த சைடு வந்துட்டு 2 இன்ச்சு வைங்க. நம்ம கட்டினதுக்கு அங்கிட்டு தான் வந்து 2 இன்ச்சு வைக்கணும். இப்போ வந்துட்டு அந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து கட்டிடலாம். பார்த்திங்கன்னா இதோட பட்டத்தோட சூஸ்திரம் இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பட்டம் வந்து உங்களுக்கு வந்துட்டு அருமையாக பறக்கும். பாருங்கள், இந்த சைடு வைக்கும் போது நம்ம வந்து இங்கே தான் கட்டியிருக்கோம். பார்த்திங்கன்னா வச்சதுக்கு அங்கே வந்து இங்கே வந்து முடிச்சு போட்டிருக்கு. அதே போல் தான் இந்த சைடும் வச்சிங்கன்னா நம்ம வந்து இங்கே கட்டியிருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே வந்து முடிச்சு போட்டிருக்கு. பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் எண்டில் வந்துட்டு இங்கே பார்த்துட்டிங்கன்னா நூல் கட்டி வந்துட்டு பறக்க விடலாம். இங்கே பறக்க விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டான பில்டிங்கில் நின்று பறக்க விட்டால் தான் பறக்கும். நல்லா காத்தோட்டமான பகுதியில் வந்துட்டு பறக்க விடுங்க.